நடிகை ஸ்ருதி ஹாசனை சீண்டிய நடிகர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொன்ன இயக்குனர். சினிமாவில் சர்ச்சையாக பேசி பரபரப்பை ஏற்படுத்துபவர்களில் ஒருவர் பைல்வான் ரங்கநாதன். சமீபத்தில் அவரின் வீடியோ ஒன்றில் நடிகை ஸ்ருதிஹாசன் குறித்து ஒரு தகவலை கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். தெலுங்கு சினிமாவில் ஸ்ருதிஹாசன் கமிட்டாகி நடித்து வரும் திடீரென விலகியுள்ளதாகவும் அதற்கான காரணம் என்ன என்றும் பைல்வான் தெரிவித்துள்ளார். அதில் டெகாய்ட் என்ற படத்தில் புதுமுக கதாநாயகனுக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் நடித்து வந்தார். அந்த படத்தின் ஹீரோ ஸ்ருதிஹாசன் கமலின் மகள் என்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் தொடர்ந்து அவரை சீண்டியுள்ளார். இதை தாங்க முடியாத ஸ்ருதி முதலில் பொறுத்து கொண்டு போனாலும் பின் அவரின் நடவடிக்கை குறித்து இயக்குநரிடம் கூறியிருக்கிறார். இயக்குநரிடம் கூறியதற்கு புது பையன் ஆர்வக்கோளாறில் ஏதாவது செய்திருப்பார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்யுமாறு கூறியிருக்கிறார். இதனால் கடுப்பான ஸ்ருதிஹாசன் அப்படத்திலிருந்து விலகி இருக்கிறார். தற்போது தெலுங்கு வட்டாரத்தில் பெரிதாக பேசப்பட்டு ஸ்ருதிஹாசனுக்கு பதில் மிருணாள் தாக்கூர் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக பைல்வான் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார்.